வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி ஸ்பெயினில் லான்சராந்தேன்ற ஊரை தான் இப்போ ஏரியல் வியூ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த ஊரை தான் இன்றைக்கி நம்ம போய் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெயின் நாட்டில் இருக்க கெனரி ஐலாண்டுன்ற ஒரு ஐலாண்டில் தான் இந்த ஊர் இருக்குது. இந்த கெனரி ஐலாண்டுன்னு சொல்கிறது ஸ்பெயினில் அந்த காலத்தில் பல வருடங்களுக்கு முன்னாடி எரிமலையினால் உருவான ஒரு ஐலாண்டு தான். இந்த ஐலாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஊர் இருக்கும். அந்த எட்டு ஊருமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் ஒரு ஊரான லான்சராந்தேல தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். வாங்க இந்த ஊர் எப்படி இருக்குன்றதை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த ஊர் உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. இப்போ நம்ம இந்த ஊருக்குள்ளே ஸ்ட்ரீட்ஸு எப்படி இருக்குது, அதே மாதிரி லோக்கல்ஸ் எப்படி இருக்காங்க, இந்த ஊரோட சைட் சீயிங் ஸ்பாட்டு மெயினாக இருக்கிறது, இதெல்லாம் எல்லாம் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் ரொம்ப பேசி உங்களை மொக்க போட விரும்பலை, நீங்களே பார்த்தீங்கனாலும் உங்களுக்கே புரியும். இப்போ வாங்க ஒரு பேக் வாட்டர் ஏரியாக்குள்ளே ஒரு என்ட்ரியை கொடுப்போம். பார்க்கவே செம்ம சூப்பராக இருக்கும். வாட்டர்லாம் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னு. அப்படியே நீங்கள் வீடியோவை கண்டினியூ பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்டே வாங்க. முக்கால்வாசி எல்லாமே நீங்கள் பார்த்தாவே புரிகிற மாதிரி தான் இருக்கும். இடையில ஏதாச்சும் இம்பார்ட்டண்டான பிளேஸ் வந்தால் நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். இப்போ இங்கே இருக்க வீட்டிலேருந்து நீங்கள் பார்க்குற சீனரி எப்படி இருக்குன்றத ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன் பாருங்கள். இவங்க வீட்டிலேருந்து பார்த்தா இந்த வியூ தான் அப்படியே தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பதினோரு மீட்டர் நீளமான ஒரு ஃபீமேல் வேலோட ஸ்கெலட்டன் எலும்பு கூட தான் பார்க்குறீங்க. இது அந்த காலத்தில் எட்டாயிரம் கிலோ வெயிட் இருந்துச்சான். அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இங்கே போட்டிருக்காங்க. இப்போ வாங்க அப்படியே இந்த ஊர் ஸ்ட்ரீட் சைட்லாம் போயிடுவோம். சென்டர் ஆஃப் the டவுனுக்குள்ளே இப்போ என்ட்ரி ஆகிட்டோம். அப்படியே ரோட் சைடு இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சிட்டி வியூ பார்த்துட்டு அப்படியே ஃபைனலாக ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது இங்கே, அதையும் போய் பார்த்துட்டு போகலாம். இப்போ இன்பிட்வீனில் நம்ம போகிற வழியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா சொவினியர் ஷாப்லாம் பார்க்கலாம். இங்கே லோக்கல் சொவினியர் ஹேண்ட் கிராஃப்ட் இது எல்லாமே விற்பாங்க பாருங்கள். இந்த தாத்தா பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் அப்புறம் லசானியான்னு சொல்கிற ஒரு நட்ஸு இந்த ஊரில் ஃபேமஸ்ஸு, அதை தான் விற்றுக்கிட்டு இருக்காரு. ஃபைனலாக இந்த ஊர் எண்டுக்கு வந்தாச்சு. பார்க்கவே இந்த ஏரியா சூப்பராக இருக்கும். இதில் அப்படியே ஒரு வாக் போயிட்டே வரலாம். நம்ம இந்த சைடு கூடி என்ட்ரி ஆகிட்டு அப்படியே அந்த சைடு கூடி வர மாதிரி இதில் வழி இருக்கும். வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே இருக்க ஸ்டோன்ஸ்லாம் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க பாருங்கள், எவ்வளோ டார்க் கலராக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வல்கேனோ ஸ்டோன்ஸ் தான். எரிமலையிலேருந்து உருவான பாறைகள், அதிலிருந்து வந்ததுனால இது எல்லாமே டார்க்காக இருக்குது. இங்கே பாருங்கள் கயாக்கில் போயிட்டுருக்காங்க. ஏன்னா வாட்ரு வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கிறதுனால கயாக் ஆக்டிவிட்டி இங்கே நிறையா இருக்குது.
இன்னும் அங்கே போனோம்னா அப்படியே எண்டுக்கு ரீச் ஆயிடலாம். நம்ம இப்போ வந்த பாதையை அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு பின்னாடி. நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். இப்போ எவ்வளோ தூரம் ரீச் ஆகிட்டோன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அப்படியே ரீச் ஆயிடலாம் எண்டுக்கு. கீழே தரையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க, ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தால் வந்துடலாம். இப்போ ஃபைனலாக நம்ம இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பீரங்கி இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன். நம்ம இப்போ இங்கேருந்து வந்தோம். அப்படியே நம்ம போகிறப்ப இந்த சைடு கூடி போயிடலாம். அந்த காலத்தில் சிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காண்டி இதை வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இது உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். வாங்க, இப்போ நம்ம இந்த சைடு கூட அப்படியே திருப்பி சிட்டிக்கு போயிட்டு அப்படியே ஷிப்புக்கு போயிடலாம். வாட்டர் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு பாருங்கள். அதனாலே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லோரும் வந்து குளிக்கிறாங்க பாருங்கள், சின்ன பையங்களாம். நம்ம இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த தம்பி இப்போ குதிக்க போகிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா வந்து பழைய மெட்டல் ஐட்டம் எல்லாத்தையும் வச்சு அப்படியே கிராஃப்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. பார்க்கவே ரொம்ப எஃபோர்ட் எடுத்து பண்ணுறாரு பாருங்கள். பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வாங்க, ஒன் பை ஒன்னாக என்னென்ன வைக்கிறாருன்றதை பார்க்கலாம். போட் மாதிரி செஞ்சு விற்கிறாரு பாருங்க. அதே மாதிரி கீ செயினும் பண்ணியிருக்காரு. அது போக இல்லாமல் பென் ஸ்டாண்டு இது மாதிரியும் எல்லாம் அவர் கிரியேட்டிவிட்டியில் அப்படியே உருவாக்கியிருக்காரு. இது எல்லாமே எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பத்து யூரோ, அஞ்சு யூரோ. நம்ம ஊர் ரேட்டில் சொல்லணும்னா ஒரு ஐநூறுரூவா, நூறுரூவா, ஆயிரரூவா ரேஞ்சில் எல்லாம் விற்கிறாரு. வாங்க, இப்போ அப்படியே ஒரு குயிக் பைட் சாப்பிட்டு அப்படியே திருப்பி ஷிப்புக்கு கிளம்பலாம். இங்கேக்குள்ளே ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. வாங்க, இங்கே மெனுவை பார்த்துட்டு அப்படியே போய் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், மெனுவில் எவ்வளோ முந்நூறுரூவா நானூறுரூவா ரேஞ்சில் இருக்குது ஃப்ரைட் ரைஸ்லாம். இங்கேருந்து பார்க்க சீனரி செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு ஸ்ப்ரிங் ரோல் மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா நம்ம ஊர் ரேட்டுக்கு நானூறுரூவா. வாங்க, சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். இன்றைக்கி இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை அஸ் யூஷுவல் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி அரௌண்ட் the world video நிறைய நம்ம சேனலில் இருக்குது. அதையும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.